அனைவருக்கும் வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமியின் சார்பாக இனிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலக்கிய வகை சொற்கள் நான்கு வகைப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ரொம்ப முக்கியமான பகுதிங்க. ஸோ அந்த நான்கும் தான் இயற் சொல், திரி சொல், திசை சொல், வட சொல். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதிக டைம் நமக்கு இதிலிருந்து வினா போயிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் முறையாக நம்ம சேனலுக்கு வர்றவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், இலக்கிய வகை சொற்கள் நமக்கு ஸ்டார்டிங்கில் வந்து சொல்லுனா என்ன அப்படின்றத நமக்கு புரிய வச்சுருப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எக்ஸாம்பிள் பாருங்களேன். பூ, வா, அறம், கடிதம், புத்தகம், இந்த ஐந்து எடுத்துக்காட்டு நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பூ, வா இந்த இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எழுத்து தான். ஸோ ஒரு எழுத்தாக இருந்தாலும் அதுக்கு எனக்கு என்னதுங்க மீனிங் வந்து இருக்குது. அதே நேரத்தில் அறம், கடிதம், புத்தகம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மூன்று, நான்கு, ஐந்து எழுத்துக்கள் இருக்குது. இதுக்கும் எனக்கு வந்து என்னதுங்க மீனிங் வந்து இருக்குது. ஸோ அப்போ ஒரு எழுத்து தனித்து நின்றாலும் அதற்கு பொருள் இருக்குது, இல்லை பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தாலும் அதுக்கு பொருள் இருக்குது. பார்த்தீங்களா, அதை தான் நம்ம வந்து சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு எழுத்து தனித்து நின்றாலும் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள் சேர்ந்து வந்தாலும் அது வந்து நமக்கு ஒரு பொருள் கொடுக்குது பார்த்தீங்களா, அதை தான் நம்ம சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த சொல்லுக்கு வேறு என்னெல்லாம் பெயர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மொழின்னு சொல்லலாம், பதம்னு சொல்லலாம், கிளவின்னு சொல்லலாம். இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா சொல் அப்படின்ற பொருளை தான் நமக்கு வந்து கொடுக்கும். சரியாங்க, ரொம்ப முக்கியமான கேள்விங்க. ஏன்னா சொல் என்னும் பொருள் தரக்கூடியதில் தவறானது எது அப்படின்லாம் நமக்கு டெட் எக்ஸாம் சைடு கேட்டிருக்காங்க. ஸோ டிஎன்பிஎஸ்சியில் கிளவி என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். அப்போ சொல்ல நம்ம வேறு பெயரால் எப்படியெல்லாம் அழைக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மொழி, பதம், கிளவி இந்த மாதிரி வந்து பல பெயரில் அழைக்கலாம். இது எல்லாத்துக்குமே என்ன மீனிங் அப்படின்னா சொல் அப்படின்னு தான் சொல்லணும். சரியாங்க. ஸோ அப்போ இந்த சொல்லை இலக்கண முறைப்படி பார்த்தீங்கன்னா, சரியாங்க, நல்லா புரிஞ்சுக்கிறணுங்க. இலக்கண முறைப்படி இந்த சொல்லை நீங்கள் நான்கு பிரிவாக பிரிக்கலாம். அது என்னென்னது? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல் அப்படின்னு என்ன பண்ணலாம், இலக்கண முறைப்படி நீங்கள் வந்து நான்கு பிரிவாக பிரிக்கலாம். ஸோ இந்த இலக்கண மு முறைப்படி இருக்கிற இந்த நான்கு வகையையும் நம்ம அடுத்த வீடியோவாக நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இதில் நம்ம என்ன பண்ணுறோம், இலக்கிய வகை சொற்களை பார்க்க போகிறோம். சரியாங்க. எப்படி இலக்கண முறைப்படி நீங்கள் நான்கு வகைன்னு சொன்னீங்களங்க, அதே மாதிரி இலக்கிய வகையில் சொற்களை எத்தனை வகையாக பிரிக்கலாம் அப்படின்னு உங்ககிட்ட வினா வைப்பாங்க.
நான்கு வகைகளாக பிரிக்கலாம். சரியாங்க? அந்த நான்கு வகை என்னென்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இயற் சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல் அப்படின்னு நான்கு பிரிவாக பிரிக்கலாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான பகுதி, நல்லா கவனிச்சுக்கிறணும். அடிக்கடி இதில் வந்து வினா வந்து கேட்குறாங்க பாருங்கள். ஃபஸ்ட் எடுத்தோடனே இயற் சொல். இயல் சொல் அப்படின்னா இயல்பான சொல், அவ்வளோதான். இயல்பாக நான் வந்து ஒரு சொல்லை சொல்கிறேன் அப்படின்னா அதுக்கு மீனிங் உங்களுக்கே தெரியும். அப்போ எளிமையான முறையில் நீங்கள் புரிஞ்சுக்கிறது மாதிரி இருக்கிறத தான் இயற் சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ இங்கே உங்களுக்கு ரெட் ரெட் கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த லைன் ரொம்ப ரொம்ப இம் இம்பார்ட்டன்ட். அதாவது எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் தான் இயற் சொற்கள். இப்போ பாருங்களேன், நமக்கு எடுத்துக்காட்டு என்ன சொல்லியிருக்காங்க? கடல், கப்பல், எழுதினான், படித்தான். இப்போ படித்தான் நான் சொல்கிறேன், ஈஸியாக உங்களுக்கு வந்து மீனிங் தெரியுமாங்க? ஆமாம் படித்தேன் அப்படின்னு சொல்லிடுவீங்க. கப்பல் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன், ஆமாம் கடலில் போகிறது கப்பல் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவீங்க. அடுத்து எழுதினான்னா எழுதிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்குவீங்க. அப்போ எல்லாராலையுமே இது படித்தவங்களுக்கு தான் தெரியணும், படிக்காதவங்களுக்கு தெரியாது அப்படிலாம் கிடையாது. படித்தவங்க படிக்காதவங்க எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் எல்லாராலையுமே எளிதில் பொருள் விளங்கும்படி புரிஞ்சுக்கிறத தான் நம்ம இயல் சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த இயற் சொல்லுலையும் நான்கு வகை இருக்குது. சரியாங்க? இதுவும் ஆல்ரெடி நமக்கு கேட்ட கேள்வி. இயல் சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் யோசிப்பீங்க, இலக்கண முறைப்படி நாலு ஓகே, இலக்கிய வகையில் நாலு ஓகே, இயற் சொல்லில் எப்படிப்பா வகை இருக்கும், இந்த கொஸ்டின் தப்பு அப்படின்னு நிறையா பேர் நினைக்கிறீங்க. கிடையாதுங்க. இயற் சொல்லுலையும் நான்கு வகை இருக்குது. என்னென்னு சொல்லி பாருங்கள். பெயர் இடை இயற் சொல் இருக்குது, வினை இயற் சொல் இருக்குது, இடை இயற் சொல் இருக்குது, உரி இயற் சொல் இருக்குது. சரியாங்க? ஸோ இதுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். இப்போ பெயர் அப்படின்னா மண், பொண்ணு. சரியாங்க? ஸோ மண், பொன் இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பெயர் இயற் சொல்லுக்கு எடுத்துக்காட்டு. வினைனா செயல். அப்போ ஒரு செயலை குறிக்கிற மாதிரி நான் சொல்லும்போது அது எளிமையாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிறணும். அப்போ நடந்தான், எழுதினான், ஓடினான், ஆடினான், பாடினான், சென்றான், இந்த மாதிரி என்ன வேணாலும் சொல்லலாம். அடுத்து இடைச்சொல். அப்போ இடை இயற் சொல் அப்படி இல்லை, அவனை, அவனால், அவனுக்கு இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அதை வந்து இடை இயற்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்து மாநகர் அப்படின்னு வந்தால் உரி இயற்சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ அப்போ இயற்சொல் அப்படின்றது வந்து எளிதில் அனைவருக்குமே புரிய புரியும்படிமா புரியும்படியாக இருக்கிறத தான் இயற்சொல்னு சொல்கிறோம். இந்த இயற்சொல் நான்கு வகைப்படும். சரியாங்க? அடுத்தது பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பாருங்கள், அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. நமக்கு நிறையா வினாத்தாளில் கேட்டது என்ன அப்படின்னா இந்த திரி சொல்லு தான் கேட்டாங்க. சரியாங்க? த்ரீ த்ரீ அப்படின்றது நம்ம என்ன சொல்லுவோம்? ஆங்கிலத்தில் த்ரீ அப்படின்னு சொன்னோம்னா தமிழில் மூன்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோமாங்க. அப்போ படித்தவங்களுக்கு மட்டும்தானங்க இந்த த்ரீ அப்படின்றது மூணுன்னு தெரியும். அப்போ த்ரீ சொல்லுனா என்ன மீனிங் அப்படின்னா கற்றோர்களுக்கு மட்டும்தான் விளங்கும், அட் the same time இலக்கியங்களில் மட்டும்தான் பயின்று வரும். சரிங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு கீவேர்டு. இந்த லைனை தான் கொடுத்து எல்லா வினாத்தாளையும் கேள்விகள் கேட்குறாங்க. சரியாங்க? ஸோ நல்லா புரிஞ்சுக்கிறணுங்க. இதை நீங்கள் மனப்பாடம் பண்ணக்கூடாது, நான் சொல்கிற ஷார்ட்கட்லேயே பார்த்துக்கோங்க. த்ரீ அப்படின்றது படித்தவங்களுக்கு மட்டும்தான் த்ரீ அப்படின்னா மூன்று அப்படின்னு தெரியும். சரியாங்க? அப்போ கற்றோர்களுக்கு மட்டும்தான் விளங்கும், அட் the same time இலக்கியங்களில் மட்டும்தான் பயின்று வரும். அதை தான் நம்ம வந்து த்ரீ சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ பாருங்களேன், வங்குல், அழுவம், சாற்றினான், உருப்பயன் இந்த மாதிரி சொல்கிறோம். இப்போ படிக்காத ஒரு நபர் இருக்கார், அவர்கிட்ட போய் வங்கூல் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவான்? நம்மளை அடிக்க வருவான். என்னடா இவன் ஏதோ ஒரு வார்த்தையில் நம்மளை ஏதோ வேறு பாஷையில், தெலுங்கு பாஷையில் நம்மளை திட்டுறான்டா அப்படின்னு நம்மளை சொல்லுவாங்க. அப்போ வங்குல் அப்படின்றது என்னதுங்க? காற்றுன்னு அர்த்தம். அழுவம் அப்படின்னா கடல்னு அர்த்தம். சாற்றினான் அப்படின்னா சொன்னான், அதாவது கூறினான் அப்படின்னு அர்த்தம். ஒரு பயன் அப்படின்னா மிகுந்த பயன், அதாவது அதிகப்படியான பயன் இருக்குது அப்படின்னு அர்த்தம். இது யாருக்கு தெரியும்? படித்தவங்களுக்கு மட்டும்தான் வங்கம் அப்படின்னா வந்து என்னதுங்க? கா அதாவது வங்கூல் அப்படின்னா காற்றுன்னு தெரியும், அழுவம்னா கடல்னு தெரியும். அப்போ படிக்காத நபருக்கு தெரியாது. சரியாங்க? ஸோ அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறணும். சரிங்களா? இந்த நாலும் நமக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த நான்குமே நமக்கு என்ன உங்களுக்கு அதுக்கான மீனிங்கும் உங்களுக்கு தெரியணும். சரியாங்க? ஸோ ஒரு பயன் அப்படின்னா நீங்கள் மொதல் தெரிஞ்சுக்கிறணும், மிகுந்த பயன் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். சரியாங்க? அடுத்தது இந்த திரி சொல்லையும் பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் நான்கு வகை இருக்குங்க. அதாவது வந்து அதே மாதிரி தான் பெயர் திரிசொல், வினை திரிசொல், இடை திரிசொல், உரி திரிசொல் அப்படின்னு நான்கு வகை இருக்குது. சரியாங்க? ஸோ இதில் பாருங்கள், பெயர் அப்படின்னா அழுவம், வங்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அழுவம் அப்படின்னா நம்ம இப்போ தான் சொன்னோம். சரியாங்க? கடல் போல் அழுகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அழுவம் அப்படின்னா கடல். வங்கம் அப்படின்னா வந்து என்னென்னா கப்பல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியாங்க? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கிறணும். இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறணும். வங்கூல்னா காற்று, வங்கூல்னா என்னதுங்க? காற்று. வங்கம்னா கடல். இந்த ரெண்டையும் குழப்பிக்க கூடாது. சரியாங்க? அதாவது வங்கம் அப்படின்னா கப்பல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ வங்கூல்னா காற்று, வங்கம்னா கப்பல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இதில் இந்த திரி சொல்லை பொறுத்த வரைக்கும் மொத்தம் எத்தனை வகை இருக்குன்னா நான்கு வகை இருக்குது. அது நமக்கு தெரிஞ்சது தான். சரியாங்க? அதாவது இயம்பினான், பயின்றான், இதெல்லாம் பார்த்த உடனே வந்து என்னதுங்க, படித்தவங்களுக்கு தான் பயின்றால்னா என்ன அர்த்தம், படித்தவங்க அப்படின்றது தெரியும். இயம்பினான் அப்படின்னா கூறினான் அப்படின்னு அர்த்தம். சரியாங்க? அடுத்தது இடை திரிசொல் அப்படின்னா அன்ன, மான, கடுப்பை, ஒப்பை, உரலை. சரியாங்க? இந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா உரி திரிச்சொல் அப்படின்றது கூர், களி இந்த மாதிரி இடம்பெற்றிருக்கும். நல்லா பார்த்து வச்சுக்கோங்க.
ஸோ இந்த திரிச்சொற்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள், நல்லா புரிஞ்சுக்கிறணும். ஒரு பொருள் தாங்க, ஆனால் அந்த பொருளை குறிக்கிறதுக்கு பல திரிச்சொற்கள் இருக்குது அப்படின்னு பிரிக்கலாம். இன்னொரு வகை என்ன அப்படின்னா பல பொருள் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு திரிசொல்லு. இந்த மாதிரி ரெண்டு பிரிவாகவும் இதை வந்து பிரிக்கலாம். சரியாங்க? இப்போ நீங்கள் ஃபஸ்ட் எடுத்தோடனே பாருங்கள், உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? வங்கம், அம்பி, நாவாய். இதெல்லாம் பாருங்கள், வங்கம், அம்பி, நாவாய் இதெல்லாம் பல சொற்கள். கரெக்டு தானேங்க? வங்கம் ஒரு சொல்லு, அம்பி ஒரு சொல்லு, நாவாய் அப்படின்றது ஒரு சொல்லு. ஆனால் இது வந்து பல திரி சொல்லாக இருக்குது. பட் இந்த மூணுக்குமே ஒரே மீனிங் தான். என்ன மீனிங்? கப்பல் அப்படின்ற ஒரே ஒரு பொருளை தர்றதுனால இதை நம்ம என்ன சொல்கிறோம்? ஒரு பொருள் குறித்த பல திரி சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அடுத்தது என்னது? இதழ். இதழ் அப்படின்றது என்னதுங்க? இதழுக்கு ஒரு சொல்லு தான், அதாவது ஒரு திரி சொல்லு. ஆனால் அதுக்கு பல பொருள் இருக்குது. பாருங்களேன், பூவோட இதழ்னு சொல்லலாம், நம்மளுடைய உதடுன்னு சொல்லலாம், கண் இமைக்கு பேரும் இதழ் தான். அதுக்கப்புறம் பனையேடு, நாளிதழ், இந்த மாதிரி வந்து அந்த இதழ்ன்ற ஒரு வார்த்தைக்கு, ஒரு திரி சொல்லுக்கு பல அர்த்தங்கள் இருக்குது. அப்போ இது வந்து பல பொருள்களை தரக்கூடிய ஒரு திரிசொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியாங்க? நல்லா பார்த்து வச்சுக்கிறணும், குழப்பிக்கக்கூடாது. ரொம்ப மெதுவாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அழகாக உங்களுக்கு புரியும். புரியலை அப்படின்னா திரும்ப ஒன்ஸ் நம்ம வீடியோவை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு என்றைக்குமே மறக்காது. சரியாங்க? அடுத்தது பார்ப்போம். அடுத்தது பாருங்கள், திசை சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரியாங்க? ஸோ அடுத்தது வந்து என்னதுங்க? திசை சொல். அப்போ திசை சொல்லுன்னா என்ன அர்த்தம்னா, சில வார்த்தைகளை நம்ம தமிழில் பயன்படுத்துவோம், ஆனால் உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா அது தமிழ் வார்த்தையாக இருக்காது. சரியாங்க? அப்போ தமிழ் வார்த்தையாக இல்லாமல் பிற மொழியிலேருந்து வந்திருக்கணும். பிற மொழியிலேருந்து வந்திருக்கணும். அட் the same time எதுலேருந்து வந்திருக்கக்கூடாது? சமஸ்கிருதத்திலிருந்து வந்திருக்கக்கூடாது. சரியாங்க? ஸோ சமஸ்கிருதம் இல்லாமல், தமிழும் இல்லாமல் வேறொரு மொழியிலிருந்து வந்ததை தான் திசை சொல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரியாங்க? உங்களுக்கு அழகாக இந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க, வடமொழி தவிர பிற மொழிகளிலிருந்து தமிழில் இடம்பெற்றுள்ள சொற்களை தான் திசை சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதெல்லாம் நீங்கள் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறணும். இதில் தான் உங்களுக்கு குழப்பம் இருக்கும். சரிங்களா? நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் இதெல்லாம் நம்ம எல்லாருமே பயன்படுத்துகிறோம், எல்லா நேரங்கள்லையும் பயன்படுத்துகிறோம். சரியாங்க? நம்ம அடுத்தது கேட்போம், இப்போ டிசம்பர் மாதமாங்க எப்போ பொங்கல் பண்டிகை வரும் அப்படின்னு தான் நம்ம கேட்போம். சரியாங்க? தீபாவளி பண்டிகை எப்போ வரும் அப்படின்னு நம்ம கேட்போம். ஸோ பெரும்பாலும் நம்மளை எல்லாருமே பண்டிகைன்ற வார்த்தை பயன்படுத்துகிறோம். ஆனால் பண்டிகை அப்படின்றது திருவிழான்னு தமிழில் அர்த்தம். சரியாங்க. ரயில் அப்படின்றத தொடர் வண்டின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி சாவி அப்படின்னா திறவுகோல். இந்த மாதிரி வந்து நம்ம என்ன பண்ணுறோம், ஒவ்வொன்றுக்குமே தமிழ் அர்த்தம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து வேறு தான் இருக்குது. சரியாங்க. ஆனால் நம்ம திறவுகோல்னு சொல்ல மாட்டோம். சரியாங்க. திருவிழான்னு சொல்ல மாட்டோம். திருவிழான்னு சிலர் பயன்படுத்துவோம். இப்போ ரயிலில் வந்து நிறையா எல்லாருமே ரயில் எத்தனை மணிக்கு வரும் அப்படின்னு தான் நம்ம கேட்போம். யாராவது வந்து தொடர் வண்டி எப்போது வரும் அப்படின்னு நம்ம கேட்போமாங்க? கேட்க மாட்டோம். சரியாங்க. ஸோ அப்போ இதை தான் நீங்கள் பார்த்து வச்சுக்கணும். அப்போ வடமொழி இல்லாமல் பிற மொழியிலேருந்து வந்து தமிழில் நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்க சொல்லு தான் திசை சொல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அடுத்த மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, முற்காலத்தில் பாண்டிய நாட்டை தவிர, சரியாங்க, பாண்டிய நாடுனா மதுரைங்க. ஸோ மதுரை இந்த பகுதியெல்லாம் தவிர்த்து, மதுரை அதுக்கப்புறம் இந்த திருநெல்வேலி இந்த சைடெலாம் தவிர்த்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிற பகுதியில் வந்து கேணியை கிணறுன்னு சொல்லுவாங்க. பசுவை வந்து அதாவது கிணறுன்னு தான் பாண்டிய நாட்டில் சொல்லுவோம். ஆனால் மற்ற பகுதியில் வந்து கேணின்னு சொல்லுவாங்க. சரியாங்க. அதே மாதிரி வந்து பாண்டிய நாட்டில் வந்து பசு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதே இது வந்து வடபகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா பெற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறணும், பெற்றம் அப்படின்றது என்ன அப்படின்னா திசை சொல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா. அதுக்கு பொருள் என்ன அப்படின்னா பெற்றம்னா பசு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கணும். ஏன்னா நம்ம பாண்டிய நாட்டில் கே அதாவது கிணறுன்னு தான் சொல்லுவோம். மற்ற பகுதிகளில் கேணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே இது பசுன்னு சொல்கிறத மற்ற பகுதியில் வந்து பெற்றம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதை கொஞ்சம் நீங்கள் நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். சரியாங்க. அடுத்தது பாருங்கள், கடைசியாக இருக்கக்கூடியது வந்து வட சொல் கொடுத்துருக்காங்க. சரியாங்க. ஸோ வட சொல் வந்து பாருங்கள், நான் அங்கேயே நான் உங்களுக்கு சொன்னேன். அதாவது வந்து என்னதுங்க, வடமொழியை தவிர்த்து பிற மொழியிலேருந்து வந்ததை தான் நான் திசை சொல் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ வட சொல்னா என்னது? வட சொல்னா நம்ம சில வார்த்தைகளை தமிழ் வார்த்தைன்னு நினப்போம், ஆனால் அது சமஸ்கிருதத்திலேருந்து வந்திருக்கும். அப்போ நீங்கள் இந்த இடத்த புரிஞ்சுக்கிறணும். வடமொழி என்று கூறப்படக்கூடிய மொழி எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. வடமொழி அப்படின்னா சமஸ்கிருதம் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சரியாங்க. இப்போ பாருங்கள், வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிறோமாங்க. இதெல்லாம் தமிழில் நம்ம அதிகமாக பயன்படுத்தினாலும் கூட இந்த வார்த்தைகள் எல்லாமே தமிழ் வார்த்தை கிடையாது. சரியாங்க. அப்போ இது எல்லாமே சமஸ்கிருதத்திலிருந்து இடம்பெற்ற வார்த்தைகள். சரியாங்க. ஸோ அப்போ இது எல்லாமே வந்து வட சொற்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். ஸோ வருடம்னா நம்ம ஆண்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். மாதம் அப்படின்னா நம்ம வந்து என்னதுங்க, திங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கிறணும். ஓகேவாங்க. ஸோ இந்த வட சொற்களை ரெண்டு பிரிவாக பிரிக்கலாம். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறணுங்க. ஒன்று தற்சமம், இன்னொன்று வந்து தற்பவம். தற்சமம்னா அதாவது வடமொழியில் அந்த வார்த்தை எப்படி பயன்படுத்துகிறோமோ அதே வார்த்தையை அப்படியே நம்ம தமிழில் எழுதுறதை தான் தற்சமம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ கமலம் அப்படின்றத நம்ம கமலம் அப்படின்னு தான் எழுதுவோம். அலங்காரம் அப்படின்றத ஒப்பனைன்னு நம்ம சொல்லணும். ஆனால் அலங்காரம் அப்படின்னு நம்ம அலங்காரத்தை அலங்காரம் தான் நம்ம எழுதுகிறோம். சரியாங்க? ஸோ அந்த வார்த்தைகளை அப்படியே மாற்றாமல் அப்படியே நம்ம எழுதுகிறோம் அப்படின்னா அது தற்சமம். இதே இது அந்த சமஸ்கிருத வார்த்தையை நமக்கு ஏற்றாற் போல் நம்ம மாற்றி எழுதுனோம்னா அது தற்பவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். பாருங்கள், லக்ஷ்மி அப்படின்னு இருக்கும். இந்த லக்ஷ்மியை நம்ம எழுதும்போது லக்குமி அப்படின்னு தமிழில் எழுதுவோம். விஷம் அப்படின்னு சொல்லி சொல்கிறத நம்ம என்ன சொல்லி சொல்லுவோம் தமிழில்? விடம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ விஷம்ன்றது சமஸ்கிருதம், விடம் அப்படின்றது தமிழ் வார்த்தை. ஸோ அப்போ ஆனால் மீனிங் ஒன்று தான். சரியாங்க? விஷம்னாலும் விடம்னாலும் விஷத்தை தான் குறிக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் விஷத்தை நான் விஷம்னு எழுதாமல் விடம்னு நான் மாற்றி எழுதுகிறேன் பார்த்தீங்களா, அதைத்தான் தற்பவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். சரியாங்க? ஸோ அப்போ நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். சரியாங்க? ஸோ தற்சமம் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய வடமொழி வார்த்தையை அப்படியே நானும் பயன்படுத்துறது. தற்பவம் அப்படின்னா அவன் சொல்லக்கூடிய வார்த்தையை நான் சில மாற்றங்களாக நான் வந்து பயன்படுத்துகிறத தான் நான் வந்து என்னன்னு சொல்லி சொல்கிறேன், தற்பவம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். சரியாங்க? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சரிங்களா? ஸோ நல்லா பார்த்து வச்சுக்கிறணும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இலக்கிய வகை சொற்களை எடுத்தோம். இயற் சொல், திரிசொல், திசைச்சொல், அதுக்கப்புறம் கடைசியாக வந்து வட சொல் இருந்துச்சு. மொத்தம் நான்கு பிரிவு இருந்துச்சு. இந்த நாளையுமே வந்து நம்ம சொல்லியிருக்கோம். மிக மிக முக்கியமான பகுதி, நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த பகுதி வந்து அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வெற்றி தமிழ் பயிற்சி அகாடமி உங்களுடைய வெற்றிக்கு என்றும் உறுதுணையாக இருக்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.